அப்போ இப்போ விண்வெளி ஆராய்ச்சியில் அந்த அந்த ஒரு ஈகோ சிஸ்டமே ரொம்ப காஸ்ட்லியான ஒன்று அப்படின்றதுனால நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் இருக்கிற ஸ்டார்ட் அப்ஸுக்கு கூட நம்ம ஸ்டார்ட் அப் டிஎன் மூலியமாக மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் ஏற்கனவே நம்ம நிறைய பேரை நிறைய பேருக்கு ஃபண்டிங் கொடுத்துருக்கோம். அதில் குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா, அதில் நம்ம ஃபண்ட் பண்ண ஒரு ஒரு ஸ்டார்ட் அப் வந்து இன்று உலக அளவில் இருபது டாப் டுவெண்ட்டி ஸ்டார்ட் அப்ஸில் டு பி வாட்ச் ஸ்டார்ட் அப்ஸில் அது இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு தேர்வு செய்து இன்று ஸ்டார்ட் அப் டிஎன்ல மிக சிறப்பான பணியை அங்கே இருப்பவர்கள் எல்லாம் அங்கே சிஇஓ எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் ஏ எவ்வளோ உங்கள்கிட்ட பைசா இருக்குன்றது முக்கியம் இல்லை, என்ன மாதிரியான ஐடியாஸ் இருக்குது, அதற்கு ஊக்கப்படுத்துவதற்கு நிச்சயமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காத்திருக்கிறார்.
சார், முதல்வரோட அமெரிக்கா பயணத்துல முதலீடுகளை ஈர்க்க என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த வாட்டி பிளான் பண்ணிருக்கீங்க?
பல புதிய விஷயங்கள் இருக்கும். இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வராத பல நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு நிச்சயமாக வர வருவதற்கான சாத்தியக்கூறு மிக அதிகமாக இருக்குது. Hi,
IN-SPACe அகமதாபாத்ல வச்சிருக்க பத்தி சொன்னீங்க, அங்க ஆர்என்டி சென்டர்லாம் கூட இருக்கு. ஸோ அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு பயாஸ் டிசிஷன், செமிகண்டக்டர் அங்க போற மாதிரி உண்மையாக ரொம்ப பயாஸ் டிசிஷன் நீங்க நினைக்கிறீங்களா?
I'm happy you think that way, but uh, <laughs> no, I'm, I'm just saying, it's, it's up to them. See, uh, அதாவது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு பொறுப்பில் இருக்கும்போது அந்த பொறுப்பை பயன்படுத்தி உங்கள் ஊருக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறதுல எந்த தவறும் இல்லை. அதில் நான் எதுவும் தப்பாக சொல்லவே மாட்டேன். அது அவங்கவுங்க இப்போ இப்போ நம்ம மாண்பு இப்போ பாரத நம்ம இந்திய பிரதமர் அவர்கள் அவரோட ஊருக்கு சில திட்டங்களை கொண்டு போகிறதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் அங்கே அந்த டேலண்ட் இருக்கான்னு பார்க்கணும், அதுக்கான ஈகோ சிஸ்டம் அங்கே இருக்கான்னு பார்க்கணும். தமிழகத்தை விட்டால் இதை விட வேற எங்கேயுமே அந்த ஈகோ சிஸ்டம் அவ்வளோ ரைப்பாக இல்லை, இப்படிப்பட்ட டேலண்ட் வேற எங்கேயுமே இல்லை. ஆகையால் தான் சொல்கிறோம், இதை இது நீங்கள் த த இங்கே வரக்கூடாதுன்றதுக்காக அங்கே கொண்டு போகிறீங்களான்ற கேள்வி எழும்புதுன்றதுக்கு தான் நம்ம தே தேர்தல் போது கூட நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை ஹைலைட் செய்தாங்க. பட் இனி அந்த போக்கு இருக்காது என்று நம்ம நம்புகிறோம். நிச்சயமாக ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்கு, ஐ மீன் ஃபெடரலிசத்துக்கு ம மதிப்பு கொடுத்து மாண்புமிகு பிரதமர் அவர்களும் அனைவரும் இணைந்து ஒட்டுமொத்த இந்திய மக்களின் வளர்ச்சிக்காக தமிழகத்துக்கு வலு சேர்ப்பார் என்று நம்பலாம்.
சார் சார் இப்போ முதல்வர் வந்து அமெரிக்கா செல்றாரு. அதற்கு முன்பு துணை முதலமைச்சராக Udhayanidhi Stalin தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்ற ஒரு பரவலாக பரவிட்டு இருக்கு. அது உண்மையா?
மாண்பு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அவரே அதுக்கு மிக சிறப்பாக நாங்கள் எல்லா அமைச்சர்களும் துணை முதல்வர்கள் தான், நம்ம முதல்வருக்கு துணை முதல்வர் துணையாகத்தான் இருக்கிறோம் என்று அவரே சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் அவர் வந்தார்னா எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தான்.